கோவை புருக் பில்ட்ஸ் வணிக வளாகம் மற்றும் ஹெல்ப் த பிளைண்ட் ஃபவுண்டேஷன் அமைப்பு இணைந்து பரவையற்ற மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு பயிற்சி வகுப்புகளை வழங்கி வருகின்றதாக ஹெல்ப் த பிளைண்ட் பவுண்டேஷன் அமைப்பின் அறங்காவலர் நடராஜ் சங்கரன் தெரிவித்தார் கோவை புரூக் பில்ட்ஸ் வணிக வளாகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹெல்ப் த பிளைண்ட் பவுண்டேஷன் அமைப்பின் அறங்காவலர் நடராஜ் சங்கரன் கூறியதாவது புரூக் பில்ஸ் வணிகர் நிறுவனம் தனது சமூக பங்களிப்பை அளிக்கும் வகையில் ஹெல்ப் த பிளைண்ட் பவுண்டேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து பார்வையற்ற மாணவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கல்வி இயக்கம் வேலைவாய்ப்பு பயிற்சி ஆகியவற்றை வழங்க பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றது இதனால் கோவை மட்டுமின்றி மதுரையிலும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பல்வேறு பயிற்சிகளை பெற்றுள்ளனர் எனவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு வரை எழுபது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கணினி திறன் ஆங்கில மொழி பயிற்சி இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வேலைவாய்ப்பு திறனை உள்ளதாகவும் இதன் மூலமாக மாணவர்கள் தமிழகத்தின் முன்னணி நிறுவனங்களில் பார்வையுள்ளவர்கள் செய்யும் அதே பணிகளை செய்து வருகின்றனர் என்றார் மேலும் தற்போது ஐம்பது மாணவர்கள் புரூக் பில்ஸ் வணிக வளாகம் அளிக்கும் நிதியுதவியுடன் கோவை அரசு கலைக்கல்லூரியில் பார்வையற்ற மாணவர்களுக்கான வளமயம் என்ற பிரிவை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இத்திட்டத்தின் மூலமாக பார்வையற்ற மாணவர்களுக்கு கண்வித்திறன் ஆங்கில மொழி புலமை மென்மையான இயக்கத்திறன் போன்ற பயிற்சிகளை வழங்க உள்ளதாக தெரிவித்தார் மேலும் நாம் தினமும் பயன்படுத்தும் செல்போன் லேப்டாப் உள்ளிட்டவைகளை பயன்படுத்த தெரிவித்தார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது புரூக் பில்ஸ் வணிக வளாகத்தின் முதன்மை செயல் அதிகாரி அஸ்வின் பாலசுப்ரமணியம் ஹெல்ப் த பிளைண்ட் பவுண்டேஷன் அமைப்பின் டீம் லீடர் ஜெகநாதன் மற்றும் தன்னார்வலர் பொன் மீனாட்சி மற்றும் பார்வையற்ற மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்னுடைய பேர் நட்ராஜ் சங்கரன் நான் வந்து நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் சப்போர்ட் பண்ணுறோம் பதினாலு மாநிலங்களில் இந்தியாவில் அது தவிர ஒரு எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்னு சொல்லி ட்ரைனிங் சென்டர் வச்சு அதில் நடத்திட்டுருக்கோம் அவங்களுக்கு அதில் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் மொபிலிட்டி ட்ரைனிங் அப்புறம் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் சாஃப்ட் ஸ்கில்ஸ் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம் நிறைய டோனர் சப்போர்ட் பண்ணுறாங்க அதில் கோயம்புத்தூரில் இருக்கிற புரூக்ஃபீல்டு நிறுவனமும் ஒரு கடந்த அஞ்சு வருஷமாக எங்களுக்கு பண உதவி பண்ணுறாங்க அவங்களுடைய சப்போர்ட்டில் மதுரை அப்புறம் கோயம்புத்தூரில் கடந்த அஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸு படித்து முடித்து நிறைய கம்பெனிகளில் அமேசான் காக்னிசன்ட் அப்புறம் சிஸ்கோ அதை மாதிரி நிறைய கம்பெனிஸில் வேலைக்கும் போயிட்டுருக்காங்க இப்போ ஸோ இந்த மாதிரி இந்தியாலயே நிறைய கண் பார்வையற்ற மாணவர்கள் இருக்கிறதுனால பொதுமக்கள் அதுக்கெல்லாம் முன் உதாரணமாக வந்து உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் தரணும்னு கேட்டுக்கிறோம் நன்றி வணக்கம் அவங்களுக்கு பேசிக்கலி எப்படி அவங்களாலேயே ரீடு ரைட் பண்ண முடியும் அதனால கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற ஸ்கில்ஸு நைன்த்து கிரேட்லேருந்து அவங்களுக்கு நாங்கள் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற ஸ்கில்ஸு சொல்லி கொடுக்குறோம் அதுக்கப்புறம் அவங்க ஸ்கிரைப்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு புஸ்தகத்தை படிக்கிறதுக்கோ இல்லை அவங்களே எக்ஸாம் எழுதுறதுக்கோ ஒரு ஆள் தேவைப்படுது அது இல்லாமல் அவங்களே வந்து பார்வை இருக்கிறவங்க மாதிரி எப்படி கம்ப்யூட்டர்லேயே அவங்க படிக்கலாம் கம்ப்யூட்டர்லேயே எப்படி அவங்க பரீட்சை எழுதலாம் அதுக்கும் சொல்லி கொடுக்குறோம் அது தவிர கம்யூனிகேஷன் ஸ்கில் ஏன்னா ஜென்ரலாகவே அவங்க நிறைய வளரும் போதே எது அவங்களால் பண்ண முடியாதுன்னு கேட்டே வளர்ந்துருப்பாங்க அதுக்கு பதிலாக என்னால் என்ன பண்ண முடியும் எப்படி அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறோம் அப்புறம் ஒரு இடத்துலேருந்து அவங்க தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு அவங்களுடைய கேனை கையில் எடுத்தாங்கன்னா அவங்க எப்படி பஸ்ஸில் போக முடியும் ட்ரெயினில் போக முடியும் எப்படி ஒரு ஏடிஎம் ஆப்ரேட் பண்ண முடியும் எப்படி அவங்களால் ஒரு ஊபர் ஓலா ஆட்டோ புக் பண்ண முடியும் எப்படி யூபிஐ மூலமாக பேமெண்ட் பண்ண முடியும் எப்படி அவங்க வீட்டில் வந்து ஒரு சின்ன சமையல் அவங்களே சமைச்சு சாப்பிட முடியும் காஃபி போட முடியும் எப்படி இந்த மாதிரி மாலுக்கு வந்தாங்கன்னா அவங்க எஸ்கலேட்டரில் நம்ம போகிற மாதிரி அவங்க எப்படி கண்டுபிடிச்சி மேலே போவாங்க எப்படி ஆக்சிடென்ட் ஆகாமல் கீழே வருவாங்க இதை மாதிரி நிறைய நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம்